ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ஒரு வடம் போடலான் இருக்கோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பே தேவையில்லை, ஈஸியாக போட்டுடலாம். இது மிஷின் அவல், கார அவல்னு சொல்லுவாங்களே, அதனால தான் இந்த கலராக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க பார்க்கலாம். இது சுத்தமாக இருக்கிறதுனால அப்படி எடுத்திருக்கேன். நீங்கள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சலிச்சிடுங்க. மிஷின் அவலை தண்ணி விட்டு வாஷ் பண்ணாலே நல்லா ஊறின மாதிரி ஆகிடும் 5 நிமிஷத்தில். ஸோ அதை தண்ணியெலாம் வடிகட்டி வச்சுக்கோங்க ரெடியாக. அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் பொடியாக அரைஞ்சி பச்சை மிளகாயை அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அரைச்சி கூட வச்சுக்கலாம், வடிகட்ட கூட வேண்டாம். பச்சை மிளகாய் அரைச்சி போட்டுடுங்க. வெங்காயத்தை பொடியாக திருத்தி இதோட போட்டு நல்லா பிசைஞ்சு ஒட்டி விட்டு வெயிலில் வச்சா அவல் வடம் ரெடி. அவல் நல்லா ஊறிடுச்சு. அதோட பொடியாக நறுக்கின வெங்காயம், விழுதாக அரைச்ச பச்சை மிளகா இதெல்லாம் பிசைஞ்சிட்டு எலுமிச்சம்பழ சாறும் புழிஞ்சுக்கணும். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் பிசைஞ்சு கிள்ளி கிள்ளி வைக்கணும். வெங்காயம் எவ்வளோ வேணால் போடலாம், நிறையா போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லெமன் சாறு விட்டு கலந்துடலாம். லெமன் சாறுலேயும் உப்பு போட்டிருக்கேன். நல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும். நல்லா கலந்துட்டு அதை கொஞ்சம் தளர்த்திக்கோங்க. தளர்த்திட்டு கிள்ளி கிள்ளி வைக்கலாம். ரொம்ப கெட்டியாக வச்சுருந்தீங்கன்னா காஞ்சதும் கல் போல் ஆகிடும். கொஞ்சம் தளர்த்திட்டு வச்சிங்கன்னா தான் கரகரப்பாக இருக்கும். நீங்கள் சாயந்தரமாக கூட பக்கோடா மாதிரி பசங்களுக்கெல்லாம் பொரிச்சு கொடுக்கலாம். இது போல் அவல் வடம் போடுங்க. ஈஸியாக அடுப்பே இல்லாமல் பண்ணிடலாம். ஒரு 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன். நீங்களும் செஞ்சு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். 2-3 நாள் வெயிலில் காய வைக்கணும். சரசரன்னு நல்லா காஞ்சிருக்கும். பொரிச்சிங்கன்னா கரகரப்பாக இருக்கும். அவல் வடம் வித்தியாசமான சுவையில் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.